அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்கிருப்பது ஒரு முக்கியமான அவசியமான விதி, அதாவது Parenting. நாங்கள் Parenting பற்றி தெரிந்து அறிந்து வைத்துக் கொள்வதெல்லாம் சரியா? Parenting என்றால் மற்ற பெற்றோரை பார்த்து நாம் கற்றுக்கொள்கின்ற விடயமாகவே இருக்கின்றது. அதாவது வேறு அம்மா அப்பாக்கள் தங்கட பிள்ளைகளுக்கு செய்கிறத பார்த்து நாங்கள் செய்கிறோம், எங்கட பிள்ளைகளுக்கு செய்கிறோம், அது சரியா? இப்போ ஒரு வயிற்றில் பிறக்கிற இரణ பிள்ளைகள், அந்த இரண பிள்ளைகளுக்கே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு மாதிரி உணர்வுகள், ஒவ்வொரு மாதிரி அறிவுகள், ஒவ்வொரு மாதிரி டேலண்ட் இருக்கும், ஒவ்வொரு மாதிரி ஆசைகள் இருக்கும். அந்த இரண பிள்ளையிலேயே வேறு மாதிரி இருக்கல அரும்பெற்ற பிள்ளைகளுக்கு பிள்ளைகள பிள்ளைகளை பார்த்து நாங்கள் எங்கட பிள்ளைகளை வளர்க்க இயலாது. எங்கட பிள்ளைகளுக்கு என்ன வேணும், எங்கட பிள்ளைகளுக்கு என்ன கட்டித்தனம் இருக்குது, எங்கட பிள்ளைகளுக்கு என்ன உணர்வுகள் இருக்குது, என்ன ஆசை இருக்குன்றதை நாங்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கட பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சந்தர்ப்பமும் ஒரே மாதிரி இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அந்த சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களை எங்கெந்த பிள்ளைகளுக்கு எப்படி இருக்குது அதை நாங்கள் சிந்தித்து அதை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட பிள்ளைகளை எப்படி வழி நடத்தலாம்ன்றதை நாங்கள் யோசித்து நாங்கள் செயல்பட வேண்டும். அப்படி இருக்கப்ப இன்னொரு பிள்ளைக்கு சரியாக வர்றது எங்க எங்களோட பிள்ளைகளுக்கு சரியாக வராது. அப்படி ஆகாது. இப்போ பிள்ளைகளை வளர்க்குறது பெரிய சவாலாகத்தான் இருக்குது. முதலில் ஒரு நல்ல பெற்றோராக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முக்கியமாக பெற்றோர்களுக்கான திறன்களை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி கொள் வளர்த்து கொள்கின்றோமா? அதற்கான முயற்சியில் எடுக்கின்றோமா? அதற்கான பயிற்சியில் எடுக்கின்றோமா? எத்தனை பெற்றோர் இவ்வாறு முயற்சி செய்கின்றார்கள்? வாங்க, இப்பொழுது நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறந்த பெற்றோராக இருக்கிறதுக்கு என்ன முதல்ல செய்யணும் என்றால், முதல்ல எங்களோட பிள்ளைகள் வந்து எங்கள்கிட்ட ஏதாவது சொல்ல வரைக்கல நாங்கள் எங்களோட காதை கொடுத்து கேட்க வேண்டும். எந்த நேரமாக இருந்தால், நாங்கள் நித்திர ஒன்று ஒன்று கேட்கலையா இருந்தாலும் சரி, நாங்கள் எவ்வளோ முக்கியமான ஒரு விடயமாக வேலை செய்து கொண்டு கேட்கலையும் எங்களோட பிள்ளை வந்து எங்களை கூப்பிட்டு எங்களோட கதைக்கணும் என்று ஆசைப்பட்டால் அந்த நேரம் எங்களை பிள்ளைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். முதலாவதாக நாங்கள் அதை கவனிக்க வேண்டும். இரண்டாவது பிள் அது வந்து முக்கியம். அதே மாதிரி பிள்ளை சொல்ல வர்ற விடயங்களை நாங்கள் முழுசாக கேட்க வேண்டும். இந்த பிள்ளையை சொல்ல விட வேண்டும்.
இடையில குறுக்கிட்டு நாங்கள் எங்கெந்த விடயத்தை திணிக்கக்கூடாது. பிள்ளை என்ன சொல்ல வருதுன்றதை ஆறுதலாக பொறுமையாக நாங்கள் கேட்கணும். பிள்ளை சொல்ல வரைக்கும் அதுக்கு முழு முழு சுதந்திரத்தையும் கொடுக்க வேண்டும், முழு உரிமையும் கொடுக்க வேண்டும். அப்போத்தான் பிள்ளை எங்களுக்கு எங்களோட கதைக்கும், எங்களோட சொல்லும். அப்போ நாங்கள் பிள்ளை சொல்ல வரைக்கும் பிள்ளைங்க கண்ணை பார்த்து பிள்ளையோட ஆறுதலாக நாங்கள் பிள்ளைய பிள்ளை சொல்கிறத நாங்கள் கேட்குறோம்ன்றதை பிள்ளைக்கும் அவதானிக்கும். இப்போ அது முக்கியம். நாங்கள் பிள்ளை சொல்ல வரைக்கும் அதை கேட்க வேண்டும், முழுசாக பிள்ளையை சொல்ல விட வேண்டும். பிள்ளை என்ன சொல்ல வருதுன்றதை நாங்கள் யோசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். அப்படி செய்தால்தான் பிள்ளை வந்து எங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்ல வரும். நாங்கள் இடையில பிள்ளைக்கு நீ அப்படி சொல்கிறது, பிள்ளை நீ இப்படி சொல்கிறது, சரி பிள்ளை நீ சின்ன பிள்ளை உனக்கு ஒன்றும் தெரியாது, அப்படி இடையில நாங்கள் அந்த பிள்ளையை குறுக்கிட்டு கதைக்கிக்க அந்த பிள்ளைக்கு அது டிஸ்டர்பாக இருக்கும். அது பிள்ளை சொல்ல வர சொல்லாமல் கூட போகும். இப்போ பிள்ளை அதாவது சொல்ல வர்ற இது எது என்றதை நாங்கள் முழுசாக கேட்க வேண்டும், நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளை என்னத்தை சொல்ல வருது என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள, எங்கென்ற கருத்து நாங்கள் பிள்ளைக்கு ஒரு நாளும் திணிக்கக்கூடாது. பிள்ளைக்கு நாங்கள் எங்கள்ட கருத்தை நாங்கள் சொல்லி பிள்ளை எங்கென்ற வழிக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் யோசிக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. இப்போ பிள்ளைக்கு முழு சுதந்திரம் இருக்குது, முழு உரிமையும் இருக்குது எங்களோட பிள்ளை இந்த கருத்தை சொல்கிறதுக்கு. அதுக்கு நாங்கள் முழுசாக விட்டு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி நாங்கள் வந்து யார்கிட்டையும் போய் எங்கள்ட பிரச்சனையை சொல்லிக்கல, அவையில் வந்து எங்களோட பிரச்சனையை கேட்டாலே அது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கு அது ஒரு ஆறுதலாக இருக்கும். அவையில் தங்களோட கருத்தை சொல்லணும்னு நாங்கள் எதிர்பார்த்து சொல்கிறே இல்லை. இப்போ நாங்கள் சொல்கிறது எங்களுக்கு ஒரு மன ஆறுதலுக்காக, ஒரு திருப்திக்காக. அதே தான் பிள்ளைகளுக்கும். பிள்ளைகள் எங்கள்கிட்ட சொல்லி தேடி வந்து சொல்லிக்க நாங்கள் அதுக்கு முழு ஆதரவும் கொடுக்க வேண்டும். இப்போ நாங்கள் இப்படி சொல்ல விடாமல் இடையில தடுத்தாலோ இல்லாட்டிக்கு பிறகு வான்னு சொன்னாலோ பிறகு அந்த பிள்ளை மறந்து போயிடும். அதை விட பிள்ளை வேறு யார்கிட்டையும் போய் சொல்கிறதுக்கு பார்க்கும். இப்போ தன்னுடைய கருத்து யார் கேட்கினமோ அதை தான் திரும்ப போக பார்க்கும். அது பிள்ளை நல்லா ஒரு நபர்கிட்ட அம்பிட்டா அது பிள்ளைக்கு நல்லது. அதே வேறு ஒரு தேவையில்லாத ஒரு ஆள்கிட்ட அம்பிட்டா அது பிள்ளைங்க வாழ்க்கைக்கு கூடாததாக போயிடும். இப்போ நாங்கள் அதை யோசிக்க வேண்டும்.
அதே மாதிரி அடுத்தது வந்து முக்கியமான பிள்ளைகள் என்ன செய்தாலும் அதை நாங்கள் கவனித்து கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் நீ அதை செய்யாத, நீ இதை செய்யாத, ஏன் நீ அப்படி செய்கிற, ஏன் இப்படி செய்ய, உதாரணத்துக்கு மயிர் வளர்க்குறது, மயிர் வெட்டுறது, ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி ஏதாவது யாரும் புதுசாக ஸ்டைலாக செய்தா கொண்டாலாம் நாங்கள் குழம்புவோம். வீட்டில் இருக்கிற எல்லா அம்மா அப்பாவும் குழம்புவினோம், அந்த பிள்ளையோட சண்டை பிடிப்பினோம். இந்த டீனேஜ் பிள்ளைகளுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கு காரணம் அதான். அதே மாதிரி உடுப்பு போடுறது, உடுப்பு விஷயங்கள்லையோ சரி, சாமான்கள் வாங்குகிற விடயங்கள்லையோ சரி, அதெல்லாம் அந்த பிள்ளைகளை நாங்கள் கவனித்து கொண்டே இருக்கோம். சின்னதுலேருந்தே பிள்ளைகளை நாங்கள் கவனிக்கணும். ஆனால் அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி செய்யாத என்று பிள்ளைகளுக்கு நாங்கள் டார்ச்சர் பண்ணி பிள்ளைகளை தொந்தரவு பண்ணி பிள்ளைகளுக்கு கரைச்சல் கொடுக்கக்கூடாது. பிள்ளைகளை நோண்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஆனால் நாங்கள் அந்த பிள்ளைகளை நாங்கள் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாங்கள் கண்காணிக்கிறது பிள்ளைகளுடைய நல்ல நல்லது செய்ய நல்லதுக்காகத்தான். ஆனால் அதே பிள்ளைகளுக்கு கூடாததாகவும் அமையக்கூடாது. அதுக்காக இப்போ பிள்ளைகள் தன்னிச்சையாக தாங்கள் நினைச்சதை தாங்கள் செய்தால்தான் அவைகளுக்கு ஆளுமை வளரும். இப்போ அதுக்கு நாங்கள் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. இப்போ அந்த பிள்ளைகள் தாங்கள் நினைச்சதை தங்களுடைய இஷ்டத்துக்கு தாங்கள் விரும்பினபடி செய்கிறதால, இப்போ நீங்கள் ஒரு அந்த பிள்ளை தான் செய்கிறதால மற்றவைக்கு இந்த பிள்ளையை சுற்றி இருக்கிற ஆட்களுக்கு பாதிப்பு வராது என்று சொன்னால் அதை நாங்கள் பிள்ளையை தடை செய்யக்கூடாது. அந்த பிள்ளை ஒரு பூனையை போய் அதை கஷ்டப்படுத்தி அதுக்கு கல்லெறிஞ்சு அதை இதண்ணினா நாங்கள் அதுக்கு பிள்ளையை கூப்பிட்டு புரிஞ்சு பிள்ளையோட கதைச்சி நீ அப்படி செய்யக்கூடாதுன்றதை சொல்லி கொடுக்கலாம் ஒழிய, மற்றபடி அந்த பிள்ளை போய் பூனையோட பூனையை தடவி பூனையோட விளையாடிக்கலே நாங்கள் நீ பூனையை தொடக்கூடாது பூனையை தொடக்கூடாது என்று சொல்கிறது தவறு. அப்போ பிள்ளைக்கு பிள்ளைய கவனிக்கணும், ஆனால் பிள்ளைய நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த காணொளி அனைவருக்கும் பிரயோசனமுள்ளதாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு இப்படி வளர்க்கின்றார்கள் என்று உங்கள் கா கமெண்டில் எழுதுங்கள். மிக்க நன்றி. இவ்வளவு நேரமும் பார்த்ததற்கும் கேட்டதற்கும் மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன்.